பாராளுமன்ற சட்டம
நடக்காதே, நடக்காதே,
நடக்காதே, நடக்காதே,
பாரபட்சமாக நடக்காதே,
பாரபட்சமாக நடக்காதே, நடக்காதே, நடக்காதே,
நடக்காதே, நடக்காதே, பாரபட்சமாக நடக்காதே.
பாரபட்சமாக நடக்காதே.
மாநில நிர்வாகிகள் விஜிலா சத்யானந்த் அவர்களே, ஆவின் ஆறுமுகம் அவர்களே, கணேஷ்குமார் ஆதித்தன் அவர்களே, பொதுக்குழு நீங்கள் இந்த நிலை நீடிக்க வேண்டும். நம்ம அத்தனை பேரும் ஒன்றுபட்டு இந்த இயக்க உங்கள் அத்தனை பேருக்கும் நான் மத்திய அரசு எப்படி செயல்பட்டுக்கிட்டு ஒரு மனுஷன் லாபம் நஷ்டம் வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியும்னா அவன் குடும்பம் வச்சு நடத்தினா தான் வாழ்க்கை. உலக நாட்டிலேயே ஐநாவில் உள்ள உலக நாடு நூற்றி தொண்ணூற்றி மூணு மூணு நாடு இருக்கு, நூற்றி தொண்ணூற்றி மூணு நாடு இருக்கு. இந்த
நடக்காதே, நடக்காதே, பாரபட்சமாக நடக்காதே,
நடக்காதே, நடக்காதே, பாரபட்சமாக நடக்காதே, நடக்காதே, நடக்காதே,
நடக்காதே, நடக்காதே, பாரபட்சமாக நடக்காதே.
பாரபட்சமாக நடக்காதே.